நீ என்ன, நீ ஆம்பளையா பொம்பளையா?
என்னையே சந்தேகப்படுறீங்க?
மேடு பள்ளம் ரொம்ப இருக்கு, ஏத்தி விடுங்க, நல்லா தூக்கி விடுங்க. ரோட்ல எல்லாம் மேடு பள்ளம் ரொம்ப இருக்கு, நல்லா தூக்கி விடுங்க.
விட விட இடத்து விட்டு தவற வேணும். தள்ளாதீங்க,
தள்ளாதீங்க தள்ளாதீங்க, சும்மா போகாதீங்க போகாதீங்க.
ஒரு கால போகாதீங்க. வாரா மிச்சம் முத்து ரெண்டு மேல ஒரு ராஜா போல ஏறிய வராது.
ஓரமோ ஓரமோ ருக்குமணி வண்டி வருது.
மொழி நான் தான் கண்டு வருவேன், லாரிகள் எல்லாம் சைடு போட்டு விடுவேன். மொழி நான் தான் கண்டு வருவேன், லாரிகள் எல்லாம் சைடு போட்டு விடுவேன். கைகளையும் துருவி மலையும் சுத்தி வருவேனே. ஏ கையாரோட்டுமே
நிக்கிறாரு நிக்கிறாரு, சும்மா ஒதுங்கிக்குங்க ஒதுங்கிக்குங்க.
அவரை புடிச்சு ஒதுங்க சொல்லு. இனிக்கு அச்சு வெள்ள எள்ளு முன்னாக்கு வாங்கி தாரே பத்தாரி இன்னும் தாரே.
ஓரமோ ஓரமோ ருக்குமணி வண்டி வருது.
ருக்குமணிய பின்னாடி உட்கார வச்சு அவங்க ஆத்தால முன்னாடி உட்கார வச்சு.
மூடி பெரிய மும்தாஜ் நினப்பு.
சும்மா இருக்கு மாமா. மும்தாஜ் போயிட்டு போகுது, நம்ம பாட்டி என்னாச்சுன்னே தெரியல.
என்னது
பாத்திப்பா
பார்க்கவே முடியல. ஹலோ, என்ன பண்ண? ஹலோ ஹலோ, ஏன் குறைக்கிறது? ஒரே மாதிரி தான் இருக்கு. சொல்லு.
சொல்லி என்ன பண்றது, மனசே ரொம்ப வருத்தமா இருக்கு மாமா.
என்னது ஏண்டி நல்லா இருக்கு, உனக்கு என்ன பிரச்சனை? தம்பி டேய்,
டேய்
இந்த மைக் வாங்கி பேசுறான் ஊதால.
ஊதாளிடு
சொல்லு.
எப்பா, அந்த ஆஃப் பண்ணி போட்டு நீ போய் படுவே, நாங்க பாத்துக்கிறோம்.
பிரச்சனை இல்லாம போயிடும்.
பிரச்சனை இல்லாம போயிரு, நீ போய் படுங்க.
நான் பாட்டே பிளாட்டிக்கு போயிடுவேன், பிரச்சனை இல்லாம. ஹலோ, அப்படியே வை, அதே ஏத்து.
ஹலோ, இதே தான்
தொண்டையில் ரத்தம் வந்துடும் போது.
ஆளு ஏய் இதே இதுதான் இங்க வேணாம்.
இன்னும் 2 3 பேர் பார்க்கும்போது பிரச்சனை இல்லாம இருக்கு.
இது என்ன லைன் பாரு. லாஸ்டா லாஸ்ட் வா. கெயின் ஏத்து. ஆளு என்ன கெயின் ஏத்து? ஆளு லைட்டா பேசுது. ஆளு ஆளு ஏத்தியா?
எத்தனை ஆளோ
விடிகிற வரைக்கும் அளவு அளவு நாடகம் போடாம
மறுநாள் கூட அளவு அளவு நாடகம்.
ஆளு நீ வா. அடுத்த ரவுண்டு நான் வந்து ஆப்ரேட் பண்றேன். நீ ஆப்ரேட் பண்றது பெருசா இருக்கா இல்ல நான் ஆப்ரேட் பண்றது பெருசா இருக்கா?
நீ வந்ததை சொல்றி.
சும்மா இருங்க மாமா, நானே ரொம்ப வருத்தத்துல இருக்கேன்.
ஏன்டி உனக்கு நல்லா தானே இருக்கியா, வருத்தமா இருக்குன்னு சொல்ற?
நல்லா இருந்து என்ன மாமா? இப்ப எந்த ஏரியாவில் இருக்கீங்க?
நான் புதுக்கோட்டையில கூடல் நகர் இருக்குல்ல,
நல்ல ஏரியா கூடல் நகர்.
நம்ம சரி சொல்லு.
அப்படியே
நான் கூடல் நகர்ல இருக்கேன்டி.
ஐயா நீங்க கூடல் நகர்ல இருங்க.
ஏரியா எப்படி? நகர் பேரு ஏரியா பேரை பத்தியா?
உங்க ஏரியா நல்ல ஏரியா மாமா. ஏரியா பத்தி பிரச்சனை இல்லை.
புதுக்கோட்டையில.
சேப்பிரியாவை தாண்டி நீங்க போயிட்டு இருந்தீங்க. தக்காளி அது எல்லாரையும் தாண்டி போயிட்டு இருக்கு.
ஆமா, இப்ப நம்ம தாண்டி போயிடுச்சு.
ஆமா ஆமா, நல்லா 24 மணி நேரமும் தண்ணி
24 மணி தண்ணி வந்தா இது என்னதுக்கு ஆகும்?
ஆனா நல்ல தண்ணி வர்ற மாதிரி ஒரு வீடு வாடகை பார்த்து 24 மணி தண்ணி வந்தா நரம்பால இரும்பா.
வீடா? நான் கூட ரொம்ப நினைச்சேன். அதானே.
ஆனா நல்ல தண்ணி வர்ற மாதிரி ஒரு வீடு வாடகை பார்த்து சொல்லுங்கன்னு. நான் இருக்கிற ஏரியா சரியில்லை, வெறும் உப்பு தண்ணியா வந்துகிட்டு இருக்கு.
அப்படியா? ஏன் என்ன பிரச்சனை?
ஹவுஸ் ஓனரும் சரியில்லை மாமா.
ஏரியா மாத்தணும். என்ன பண்றான்?
லொப்ப பயலா இருப்பேன் போல இருக்கு.
ஒன்னே விடவா?
என்னை விடுறதுக்கு தான் லொப்ப பயலாவே இருக்கிறேன்.
அப்படியா?
காலையில அரை மணி நேரம் போடுறேன் தண்ணிய, பாத்திரம் கழுவ துணி துவைக்க சரியா போயிருது.
என்ன போடுறான்? சரி, எது துவைக்கிற?
துணி துணி தூ இன்னி துணி மத்தியானம் அரை மணி நேரம் போடுறேன், அதுவும் தண்ணி தான்.
துணின்னு சொல்லு. துணி. அது என்னடி போடுறா? என்ன தண்ணி?
அவன் அந்த தண்ணியை போட்டு அவன் படுத்துற பாடு பாவி பயப்பட்டு கிடப்பேன். சோறு திங்கிறானே இது நடந்த அலையா அலைகிறேன் அமிச்ச முட்டையை கடுக்கி.
என்ன பண்றது, அவனுக்கு அதை பிடிச்சிருக்கு.
ஆமா நீங்க நல்லா வீடா பார்த்து சொல்லுங்க மாமா.
நம்ம ஏரியா கொஞ்சம் வீடு வாடகை அதிகமாச்சே.
வாடகை எவ்வளவு கூட போனாலும் பிரச்சனை இல்லை.
எவ்வளவு இருந்தாலும் பரவாயில்லையா?
மாசம் 250 300 ரூபாயா இருந்தாலும் பிரச்சனை.
ஏண்டி 200 முன்னாடி எங்க ஏரியால பாத்ரூம் கூட கிடைக்காது. நீ
ஐயா கக்கூசை ஞாபகப்படுத்தாதீங்க.
ஏன்
மணப்பாறை பழைய பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு கக்கூஸ் வச்சிருந்தாங்க. வாரு தக்காளி ஒண்ணு கடிக்க 5 ரூபா வாங்கினாங்கய்யா.
எப்படி?
உள்ள போய் பாக்குறேன், ஒரு கக்கூசுல கூட தாப்பாலே இல்லை. எங்கடா தாப்பால் கேக்குறேன்? இங்க வர உள்ள ஒரு கயிறு இருக்கு, அதை இழுத்து புடிச்சுக்கிட்டு இருந்தாரு.
உட்கார்ந்து
உட்காந்து கைத்த விட்டோம்னா களவு. அக்காளி அதுக்கு கிரீஸ் போடாம வச்சிருப்பான் போல இருக்க அவன். ஏண்டா 5 ரூபா காசு வாங்குறிய, ஏண்டா 10 ரூபா தாப்பா வாங்கி போடுறதுக்கு என்னடா இருக்கு?
ஒரு 10 ரூபா தாப்பா வாங்கி மாட்டோம். தண்ணி தானே.
கைத்த விட்டாக்க கதவு இழுத்துக்கிட்டு போயிருச்சு. பார்த்தேன், ஒரு சைஸ் பண்ணிட்டேன்.
சரி.
கழுவுற டப்பா அங்கே இருந்துச்சு. ஆமா, இந்த கைத்தை இழுத்து காலில் கட்டிக்கிட்டு 2000 ரூபா வாட்சி வேற ஓட்டிருந்தேன்.
சரி.
ஆமா, நத்தத்துல எங்க பெரிய மாமையை வாங்கி கொடுத்தேன், பரம பெரிய மாமையை.
சரி.
அவன் 2000 ரூபாய் வாட்சி வாங்கி கொடுத்துட்டானே அப்படின்னு அதை கட்டிய வாட்சியை வாயில கவிக்கிட்டு இந்த கழுவலாம் தான் முன்னாடி போனேன்யா.
என்னாச்சு?
இந்த கதவு லைட்டா அப்படின்னு திறந்துச்சு. வெளியில நின்னுவன் என்ன அவசரத்துல நின்னேன்னு தெரியல அவ்வளோ இருக்கு. ஆளு வெளியில வர போறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு புரிச்சு கதவை இழுத்தான் பாரு பரட்டுன்னு.
இழுத்தோம் என்னடி ஆச்சு?
நான் தான் காலில் கயித்தை கட்டி வச்சிருக்கேனே, அவன் கதவை பிடிச்சி இழுக்க காலோட தூக்கிடுச்சு.
யாரு? ஐயோ,
ஏ இல்ல காலு பொழந்துட்டு கப்ப பொழந்துருச்சு, கப்பு கிழிஞ்சிருச்சு.
கப்பு கிழிஞ்சிட்டு போ.
என்ன பண்றது? தேடேன்னு கத்துற வாக்குல வாயில கிடந்த வாட்சி கிடந்து மங்குசு ஓட்டைக்குள்ள விழுந்துருச்சியா.
சரி, கருமம் தொலைஞ்சிட்டு போகுது. சரி, போயிட்டு போகுது.
அப்புறம் என்ன பண்றது? 2000 வாட்சி சும்மா விடுறது, கையை விட்டு உழப்பி எடுத்துக்கிட்டே வருது.
அதுக்காக என்ன தந்திரம்? சரி.
பாருங்க பாப்பா, அது போயிட்டு போது இப்ப நம்ம நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு.
ஏன் ஏன் சும்மா சொல்லுடி.
வானிலை இருக்கே சரியில்லை. சும்மா சொல்றது என்னத்த சொல்றது, நானே ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன் மாமா.
ஏண்டி
தெரியாம மைச்செட்டு போடுறவனை கல்யாணம் பண்ணிவிட்டேன்.
ஏன் நல்லா போடுவார்ல?
அவன் எங்க போட்டேன்பா, இப்ப இங்கேயும் போட மாட்டேங்கிறேன், அங்கேயும் போட மாட்டேங்கிறேன்.
ஏன்
முதலாத்திரி அன்னைக்கு பெரிய சம்பவமே நடந்து போச்சு மாமா.
ஏன்னா இங்கேயும் போல அங்கேயும் போடலைங்கிறான்.
என்ன தேவை போட்டேன், எங்கடா பாருங்க, ஓர கண்ணால என்ன ஓர கட்டுற. ஏற்கனவே ஓர கண்ணாத்தான் இருக்கும் போல இருக்கு மாமா.
சரி.
அது வேற ஒண்ணும் இல்லை. அத்தா என்ன எங்க எழுத போறாரு அத்தா? வாங்க அத்தா உட்காருங்க, போயிட்டு வாங்க அத்தா. சிரிச்சு சூச்சு இங்கே போயிடாதீங்க அத்தா,
ஏதாவது இருந்தா தந்து கொடுங்க அத்தாச்சிக்கு.
வாங்க. மைச்செட்டுக்காரன் மட்டும் கல்யாணமே பண்ணக்கூடாது சார்.
ஏன்
அதே மாதிரி முதலாத்திரி அன்னைக்கு ராத்திரி 7:30 மணிக்கே மைக்கை பிடிச்சி அலௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவேன்.
எப்படி?
அன்பார்ந்த கிராம பொதுமக்களே, இன்று இரவு சரியாக 10:30 மணி அளவில் எனக்கு முதலாத்திரி நடக்க இருப்பதால் ஆங்காங்குள்ள பொதுமக்களும் முதலாத்திரி ரசிகர்களும் திரளாக வருகிறது என் முதலாத்திரியை கண்டுகளித்து சிறப்பித்து தருமாறு உங்களை வேண்டும் விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். என் குடும்பமே சிரிப்பா சிரிச்சுக்கு போய் கிடக்கு. இதில் சிரிச்சுட்டு இன்று இரவு அலௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க.
வேற
திருவிழாக்கு என்ன கூட்டம், இதுக்கு என்ன கூட்டம்,
அதானே.
கொலையில கொண்டுட்டு போகும்.
சரி, அப்புறம் என்ன
சரி மாமா, அவன் வந்து இறங்கிடுவாங்க. திருவிழாவுக்கு என்ன கூட்டம், மைச்சட்டுக்கு என்ன கூட்டம், என் முதலாத்திரி கூட்டம் வந்து இறங்கிடுவாங்க.
சரி,
தக்காளி ஓட்டை பிரிச்சு உள்ள இறங்கிடுவாங்க. அவ்வளவுதான்.
அப்புறம்
நம்ம சோழியை முடிக்காம போக மாட்டாங்க. நம்ம சோழி வரட்டு.
ஆமா ஆமா
அந்த அப்புறம் ஆச்சாச்சு பார்த்தா. அதனாலதான்
சும்மா
மருங்க மாமா மைச்சர்காரன் சுத்தப்பட்டு வரலேன்னு அப்புறம் ஒரு எங்க அப்பா சொன்னாரு, உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்கேன் அப்படின்னாரு.
என்ன சொன்னாரு? எப்படி மாப்பிள்ள அது?
யாருப்பான்னு பாம்பாட்டியா, இந்த மகுடியை வச்சு ஊதி பாம்பை வச்சு வித்த காப்பான அவனா?
பாம்பாட்டினா ரோட்டில் வித்த காட்டுவான் அவனா?
இவன் எப்படிப்பா என்ன பாம்பை ஆட்டி அது ஒன்னே காப்பாத்திருவேன்னாரு.
எந்த பாம்ப?
அவனை கல்யாணம் பண்ணி ஒரு மாசம் ஆகுது.
சரி,
அவன் பாம்பை கூட கண்ணில் காமிக்கல.
ஏன் நீ கேட்க வேண்டியதானே?
நானே வெக்கத்தை விட்டு கேட்டேன், நல்லா இருப்பேன் பாம்பை நாச்சி காமிடா பாத்துக்கிறேன்னு.
அவன் என்ன சொன்னா?
அவன் சொன்ன, என் பாம்பு சும்மா கிளம்பாது, மகுடிய வச்சு ஊதுனா தேன் கிளம்பிட்டேன்.
வேற நீ சும்மா தானே இருந்த,
நானும் விடிய விடிய வாய வச்சு ஊது ஊதுன்னு ஊதுறேன்.
என்னடி ஆச்சு?
அவன் பாம்பு எந்திரிச்சு வணக்கம் கூட சொல்லல.
அப்புறம்
பார்த்தேன் காலைல மளிகை கடை திறந்துருச்சு.
சரி
20 ரூபாய்க்கு கட்டி சூட வாங்கிட்டு வந்து சரி பாம்பு மண்டை முடியில வச்சு நெருப்பு வச்சு கொளுத்தி விட்டு பாம்பு குளோஸு பாம்பாட்டி குளோஸு.
வாங்கிட்டு வந்து என்னாச்சு? இந்த வைத்தியம் நல்லா இருக்கு,
கிளப்பாத பாம்பு வச்சுக்கிட்டு என்ன மனுஷனுக்கு உசிரோடு இருக்கேன், சாக வேண்டியது.
அது நல்லா இருக்கு. ஆஹா, எல்லாரும்
நீ பொம்பளை ஆளுங்க இருந்தா ஒரு தத்துவம் சொல்லி இருந்திருக்கலாம்.
அருமையான விஷயம் அது.
இனிமேல் பொம்பளை ஆளுங்கெல்லாம் ஆளுக்கு ஒரு கட்டி சூடத்தை வாங்கி வீட்டுல வச்சுக்கோங்க.
கிளம்பாத பாம்பு வச்சு கொளுத்தி.
நல்லா இருக்கும் போது பீடியை குடிங்க, இல்லாட்டி உட்காந்து சிரிச்சுக்கிட்டே பீடியை குடிச்சிட்டு வேற எதுவும் ஆகி போயிடாம.
ஏப்பா ஏண்டி ஏய் நீ சொன்ன மாமா அங்க திரும்பி சிரிக்கிறாப்புல.
மாமா அங்கிட்டு போய் தனியா சிரிச்சுக்கிட்டு கிடக்குறாரு, என்னன்னு தெரியலையே. அடியே அடிக்க வாடி முதல்ல. இல்ல 1000 பேர் இருந்து நாடகத்தை கச்சப்பட்டான்னு கெடுக்கிறது இல்ல.
இது பிரச்சனை இல்லை.
எவ்வளவு பொறுமையா ரசிக்கணும், இந்த ரசிப்பு தன்மை வேணும்.
50 பேர் இருக்காங்க.
நன்றி நன்றி, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
5 பேருக்கு வந்துடும் ஊருக்கு.
5 பேத்துக்காண்டி ஆட்டி நொறுக்கியில் இருக்க நம்ம தானே போலாம்.
ஆமா.
ஏய் வாடிக்க
அட
நல்லா இருக்கியா நீ?
பிளேஸ்க்கு போ, அந்த பிளேஸ்க்கு போ, ஓ பிளேஸ்க்கு போடி.
அப்படி சொல்லி ஊம்புலேசுக்கு போ. மறுபடியும் பாரு.
சரி, என்னடி இப்படி வந்திருக்க?
சொன்னா கேட்கிறியா? அடி அடி போய் எவன் பார்த்த வேலைன்னே தெரியல.
நீ என்னடி என்னமோ இப்படி பயப்படுற?
வாந்தியா
ஏய், இருமல் இருமலடி.
இரும்பல் நக்கல் தும்பல். சரி போயிட்டு போகுது.
சரிடி, நீலாம் ஒரு பொம்பளையா? ஆம்பளைங்களா இருக்காங்கல்ல, இப்படி அவுத்து போட்டு வந்திருக்கியே, அவங்கள என்ன நினைப்பாங்க?
ஏன் உனக்கு பொறாமை தான் நீண்டு போ. யாரு?
கருமம்.
சரி அம்மா கூப்பிட மத்த வேலையை அம்மா
அம்மா ஒரு தகவலை சொல்லுவோமா? அம்மா,
நல்ல வேலை அம்மா அம்மானு கத்துறேங்க, பெரியம்மா வரல. பங்களால கிடக்கு பேசாம நிம்மதியா தூங்குன்னு சொல்லிட்டாச்சு.
சந்தனம் குங்குமம் கொண்ட தாமரை பூ தேன் ஒண்ணு போலே என்றாள். தங்கத்தட்டில் வண்ணத்தட்டில் சிரிக்க சாடையில் நாடகம் நடிக்கின்றது. சந்தனம் குங்குமம் கொண்ட தாமரை பூ தேனொன்று போதை நின்றாடுது. லா, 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 லா.
லா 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 லா.
லா, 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 லா. வட்டம் போட கண்கள் வலை வீசி வானத்தில் தேனது கொண்டாடுது. வட்டம் போட கண்கள் வலை வீசி வானத்தில் தேனது கொண்டாடுது. முத்து போன்று சீராட்டமாய் மோகன பழனி பண்பாடுது. பட்டு கண்ணம் தத்தி தத்தி தவிக்கின்றது. பார்க்கவும் கேட்கவும் நினைக்கின்றது. என்னவளை உன்னும் சிவந்தவளை நான் தேகம் கொள்ளே மலை. சீரவளை ஆசை சிவந்தவளை ஒரு பூ போல் பூ போல் பூத்து. தேடும் போது பூ போலவா மாளிகை ஓரத்தில் நின்றான். இன்று நாளை நேற்று எதிர்பார்த்த உள்ளம் காவிய வள்ளலை பண்பாடுது. பட்டை கண்ணம் தத்தி தத்தி தவிக்கின்றது. பார்க்கவும் கேட்கவும் நினைக்கின்றது. சித்திரை மாதம் பௌர்ணமி நேரம் முத்திரதங்கள் ஊர்வலம். சித்திரை மாதம் பௌர்ணமி நேரம் முத்திரதங்கள் ஊர்வலம்.
ஹலோ
அம்மா வணக்கம். அம்மா
அம்மா வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா.
முதல்ல இந்த பிள்ளைய விசாரிக்கணும். ஏமா நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேம்மா.
சௌக்கியமா இருக்கியா? சந்தோஷமா இருக்கியா? எந்த குறையும் இல்லையில?
உனக்கு என்ன, நீ சந்தோஷத்தோட
இருக்கட்டும் இருக்கட்டும். சரி, ஏமா நீ நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேம்மா.
சந்தோஷமா இருக்கியா?
இருக்கேன் இருக்கேன்.
சௌக்கியமா இருக்கியா? ஆரோக்கியத்தோட இருக்கியா?
ஆரோக்கியத்தோட தான் இருந்தேன். அப்புறம் அவர் பொண்டாட்டி சத்தம் போட்டுருச்சு. அப்புறம் பேசாம நான் வீட்டுல சும்மா தான் இருக்கேன். சண்டைக்கு வந்துருச்சு. என்ன
எந்த ஆரோக்கியம்?
கராட்டை ஆடுறாருல ஆரோக்கியம், அவரோட தான் இருந்தேன். அப்புறம் அவர் பொண்டாட்டி சண்டைக்கு வந்துருச்சு.
ஏய், ஆரோக்கியம்னா உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், கை கால் ஆரோக்கியம். அந்த ஆரோக்கியத்தை நான் சொல்றேன். நீ என்ன அப்புறம் அந்தோணி ஜோசப்பு.
ஐயோ, இந்த சோசப்பு இருக்கிறாங்க, அந்தோனிய கூட விடுங்க. இந்த சோசப்பு படுத்து அந்தோனிய நீங்க விடுங்கம்மா.
அந்தோணிய
இல்ல நீங்க விடுங்கம்மான்னு. இந்த சோசப்பு புடிச்சா என்ன சப்புங்கிறீங்க?
என்ன போட்டு
சோசப்பு.
சரி, அப்பா என்ன சொன்னார் தெரியுமா?
ஏம்மா
அப்பா என்ன சொன்னார் தெரியுமா?
அப்பா சோசப்போட
வாய மூடி முதல்ல. அப்பா என்ன சொன்னாரா? முக்கியமான விஷயம் சொன்னாரு. அம்மா
அந்தோனியோடவா?
முக்கியமான விஷயம் என்ன?
சந்தோஷோடயா?
என்னடி சந்தோஷம் அப்புறம் சமாதானம்னு.
நீ யாருமா சந்தோஷோட?
அப்பா என்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பை கொடுத்துருக்காரு. அது என்ன பொறுப்பு தெரியுமா?
யாரு என்ன பொறுப்பு?
அம்மா நீங்க காவலுக்கு போகணும்.
போடு.
காவல்னா என்ன காவல்?
என்ன காவல்?
திணைக்காவல். திணைகளை பறவைகள் சேதப்படுத்திடாம பாதுகாக்கணும் அப்படிங்கிற மாபெரும் பொறுப்பை அப்பா என்கிட்ட ஒப்படைச்சிருக்காரு.
ஆமாம்மா. சரி சரி.
நான் என்ன பண்ணேன், காவல் அப்படின்னாலே காட்டுக்குள்ள தானே போகணும்.
ஆமாம்மா.
காட்டுக்குள்ள பெரிய பெரிய மிருகங்கள் இருக்குமே, சிங்கம் வருமே, புலி வருமே, யானை வரும், சிறுத்தை வரும்.
மிருதங்கத்தெல்லாம் பயப்படவே கூடாது, பயப்படக்கூடாதும்மா.
ஏண்டி ஏண்டி நம்ம மூணு பேரும் பொம்பளை பிள்ளை, ஒரு
யாரு சொன்னது?
நம்ம மூணு பேருமே பொம்பளை பிள்ளை. இப்ப திடீர்னு ஒரு சிங்கம் வருதுன்னு வச்சுக்குவோம், அது நம்ம எப்படி?
அசிங்கமாக்கி விடுவேன்.
அப்படியா? அப்ப பயம் வேண்டாம். சரி, இப்போ ஒரு கரடி வருதுன்னு வச்சுக்கோ.
புரடியில் அடிச்சு விரட்டி விட்டுருவேன்.
அப்படியா? சரி, ஒரு சிறுத்தை வருதுன்னு வச்சுக்கோ.
அதோட குருத்து அறுத்து விடுவேன்.
சொல்லு நல்லா இருக்கு, செயல் சரியில்லையே.
ஏம்மா குருத்து இருந்தாலே வேலை செய்யும்.
சொல்லும் செயலும் ஒரே மாதிரி இருக்கானே, நீ சொல்றது ஒன்னா இருக்கு.
சரி,
சரி, இப்ப ஒரு புலி வருதுன்னு வச்சுக்கோ, அது எப்படி விரட்டுறது?
அட நீங்க வேறம்மா. புளி வந்துச்சுன்னா இவ்வளவு பெரிய நல்லா பெரிய கம்பு எடுத்துக்கிட்டு இல்லம்மா, அதுக்கு மேல
வந்துச்சுன்னா எதுக்கு அடிச்சு விரட்டவா?
நல்லா
இப்படி துணியை சுத்திக்கணும்.
என்னட்டா?
துணியை சுத்தி எண்ணெயில நினைச்சு
என்ன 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 என்ன?
என்ன இல்ல, இல்ல மண்ணெண்ணெய் இல்ல
மண்ணெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய்,
சரி,
பெட்ரோலு எதுல வச்சு கொளுத்து.
எதை வச்சு வேணாலும் கொளுத்திக்கலாமா? நெருப்பு வச்சு கொளுத்திடணும். கொளுத்துற திடீர்னு புளி நம்ம முன்னாடி வரும்ல, வர்ற நேரத்துல ஏய் புளி, ஏ தீ, ஏய் புளி, ஏ தீ, ஏய் அட புளி, ஏய்.
புலி நம்மளை நோக்கி வருது.
ஏய் வரும்போது புளி வரும்போது மெதுவா சொல்ல முடியும், வேகமா சொல்றது இல்லையா?
அப்ப அது அங்கே அவரு பக்கத்துல வந்து அட என் ஏய் புலி, அட புலி தீ அப்படின்னு விரட்டணும்னு வச்சுங்க.
அப்ப என்ன பண்ற?
அப்புறம் நம்ம புலி தீயை பார்த்து பயந்து போயிடும் புலி.
அது பயப்படுற அளவுக்கு இருக்குது. எவ்வளவு
அம்மா ஒரு தாட்டி சொல்லி பார்ப்பாங்க போல. நீங்க சொல்லுங்கம்மா. நீங்க என்னம்மா பார்த்துக்கிட்டே இருந்தீங்க,
முகரைய பாரு. ஏண்டி புலி வருதுன்னு சொன்னா தப்பா?
சங்கடப்படாதீங்கம்மா. இந்த நீங்க ஒரு தாட்டி சொல்லி அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா.
சீ, வாய மூடிட்டுதான். முகரைய பாரு, வாய முதல்ல.
நீங்க ஆசைப்படுறீங்க.
இனிமே புலியை எப்படி விரட்டுறதுன்னு உங்கள்ட்ட கேட்டேன்னா என்னை கேள்றி. உன்னைக்கிட்ட மட்டும் இல்லை, யாருன்னு கேட்க மாட்டேன் இனிமே.
ஏன்ட்ட மட்டும் கேளுங்க.
முகரைய பாரு.
நான் தான் உங்களை எதா இருந்தாலும் செய்ய சொல்ற ஆளு.
என்ன செய்ய சொல்ற?
நான் செஞ்ச மாதிரியா செய்ய சொல்லுங்க.
நானும் தான் உன்னைய ரொம்ப உயிர் தோழியா நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
அப்புறம் நான் மயில் சொல்லியா நானு?
இல்ல, நீ உயிர் தோழிதான். இவன் உயிர் தோழினா நீ வந்து உயிர் தோழிதான். அதனால இந்த இடத்தை பார்க்கும் பொழுது முதல்ல நம்ம காட்டுக்கு வந்துரும்.
தீ
இங்க இரு.
டீயை கொடுத்து அவரே ஆசீர்வாதம்.
அண்ணே, இங்க பாரு, எவ்வளவு அழகா இருக்கு பாரு.
ஆமாம்மா, இது என்ன ஒரு மிருகம் தனியா உட்காந்துருக்க?
என்ன அழகு, என்ன அழகு. இந்த இடத்தை வர்ணிக்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை.
இல்ல, நம்ம தான் நம்ம நாடகம் ஜாலியா கொண்டாடுவோம்.
அப்பா நம்மளுக்காக இந்த இடத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காரு. நான் கூட என்னமோ ஏதோ அப்படின்னு நினைச்சேன்.
அதை நினைக்கவே வேணாம்.
ஆனா இங்க வந்து பார்க்கும் பொழுது உண்மையில இப்படியும் ஒரு இடம் இருக்கா? அப்பா நம்மளுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்காரு. நம்ம மனசு எப்படிலாம் இருந்தா சந்தோஷப்படும் அப்படிங்கிற அப்பா நன்றாக புரிந்து கொண்டு இந்திரமித்த நந்தவனம் போல அழகாக அம்சமாக அமைப்பாக ரொம்ப அகலமாகவே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
வாயில் அடிச்சான்.
அப்படிப்பட்ட இந்த அற்புதமான இடத்தை பார்க்கும் பொழுது எப்படி எப்படி வர்ணிக்கலாம்?
எப்படி
அள்ளி வச்ச மல்லிகையே என்ற பாடலை பாடும்படி.
நாடக அமைப்பாளர் விரும்பி கேட்டிருக்காப்ல.
ஆமா, அண்ணாருடைய விருப்பத்திற்காக அந்த பாடல் அள்ளி வச்ச மல்லிகை.
என்ன என்ன வீடியோ எடு, சும்மா எடு.
ஹலோ,
அந்த அந்த பிள்ளை வந்தா மட்டும் எடுக்கிற, வீட்டுல வச்சு தனியா பாத்ரூம்ல வச்சு பாக்குறியா அவள வீடியோ? அந்த பிள்ளை வீடியோவை
அவர்கிட்ட ஏண்டி சண்டைக்கு போற?
சும்மா இருக்கம்மா. அன்னைக்கு ஒரு சினி பாட்டு வந்துச்சு, அது ஒரு பொட்டை வட்டிக்கு தனியா அந்த பிள்ளைய வீடியோ எடுத்து, அந்த அதான் எங்க அத்தாச்சி தான் சொல்லுச்சு, தனியா பாத்ரூம்ல எல்லாம் வீடியோ பாக்குறாரு. Oh my God, oh my God.
அள்ளி வச்ச மல்லிகையே. டேய், அந்த பாட்டுக்கு இல்ல இது, அது வேற பாட்டு.
சரி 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 பீஸ். சரி சரி சரிம்மா.
நீ என்ன அதை கொண்டாந்து சேர்க்கிற? புள்ளி வச்ச பொன்மையிலே என்ன மயக்கம், என்ன தயக்கம், என்ன மயக்கம்,
என்ன தயக்கம்?
ஏ மயக்கம்னா நான் என்ன மசக்கையா வச்சு குடிக்கிறேன்? என்ன உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை?
மயக்கம் வாந்தியா வருதுமா.
என்ன
யார் எதுவும் ஒத்துக்கிறான் தின்னுட்டியா? ஏய், என்ன பண்ணுது?
இந்த டே நைட்ல இப்படி வராது என்ன. அவர் எக்ஸ்பிரஸ் வேகத்துல வந்துட்டாரு, என்னால ஒண்ணும் சமாளிக்க முடியல.
தேநீர் சாப்பிடியா?
யாரு செல்வமணி அண்ணனா?
அவர் ஒரு ஆபீசரை சாய்ஸா நினைச்சு அவரை நான் ஏத்துக்கிட்டேன். திடீர்னு வீர மாதிரி கெட்டா மார்க்ல வந்து நிக்கிறாரு. நான்
யாருக்கோ தெரியுது நீ என்ன சொல்றேன்னு.
கலக்க மாட்டாம வாந்தியா வருதுமா என்னன்னு தெரியல.
அந்த அக்கா சிரிக்குது.
நான் என்ன பண்ண,
நீ பேசாம போய் அங்க நம்ம ஊருக்குள்ள ஒரு வைத்தியர் இருக்காரு, அந்த அந்த லாஸ்ட்ல இருக்காரு ஒரு குடிசையில போய் கடைசியில அவரை போய் பாத்துட்டு வா.
அவர்கிட்ட போவா. அந்த அந்த கடைசி அந்த அந்த ஒருத்தவர் தான் பாக்கி
என்னது
அந்த வைத்தியார் எப்படித்தான் பண்றாருன்னு.
போய் பார்த்துட்டு வந்த அந்த வயசு.
அந்த ஒருவரடி
ஆனா இது வேற எரிச்சடிக்கிற வாயிலாச்சா புடிச்சுட்டு அவனை காலைல கூட்டி வந்து மைக்ல அரை மணி நேரத்துக்கு நீ வாயை வைக்கிற நல்லா இருப்ப.
சுள்ளு சுள்ளுன்னு முழுங்குது இது.
மண்டிய நீ மட்டும் ஆற்ற ஏண்டா சிவராஜா ஒத்த கண்ணு இந்த வரலண்டா.
என்ன தயக்கம், நீ சிரிச்சா போதும் குறிஞ்சி போக்கும். அள்ளி வச்ச மல்லிகை புள்ளி வச்ச பொன்மையிலே என்ன மயக்கம்,
தயக்கம்
என்ன மயக்கம்
என்ன தயக்கம்?
நீ சிரிச்சா போதும் புரிஞ்சே போதும்.
அள்ளி வச்ச மல்லிகையே, சொல்லி வச்ச பெண்மையிலே,
இந்த காதல்
ஏ பூங்கொடி இந்த பூமி பொய்யானதா?
காதல் சொன்ன வார்த்தை என்னை காவல் காக்குமா?
நேற்று சொன்னவா நிறமாறி போகுமா?
தங்க நிறம் பறிக்குமா? ஒரு உலகம் பொறுக்குமா?
அள்ளி வச்ச மல்லிகையே, சொல்லி வச்ச பெண்மையிலே,
இந்த பூமியில்
யார் கேட்பது மனசாட்சி போதும் இனி.
உள்ளம் கையால் காக்கவா? பொய்யே சொல்ல வேண்டாம், உள்ளம் கை போகவா? வெண்ணிலவு உதிரமா, நட்சத்திரம் நகரமா, நம்பி தானே வந்து விழுந்தேன்.
அள்ளி வச்ச மல்லிகையே, சொல்லி வச்ச பெண்மையிலே,
என்ன மயக்கம்,
என்ன தயக்கம்
என்ன மயக்கம்,
என்ன தயக்கம்?
நீ சிரிச்சா போதும் புரிஞ்சே போதும்.
அள்ளி வச்ச மல்லிகையே, சொல்லி வச்ச பெண்மையிலே.
இப்படி இந்த இடத்தை வடித்தாலும் கூட உண்மையிலே இந்த இடத்தை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்கே தங்கிடலாம் அப்படின்னு ஆசை எனக்கு இருக்கு. ஆனாலும் அப்பா என்ன சொன்னாரு? ஆடிய கூட்டானா
பூவா அடேப்பா, அம்மாவுக்கே பயம் வந்து சித்த பெருசான்னு.
அம்மா, ஏன் இப்படி பயப்படுகிறீர்கள்?
ராசாத்தி, இது என்ன இது வார்த்தை பார்த்துக்கிட்டு
என்ன மாமா ரொம்ப மேல இருக்குதா?
மேல பாக்குது, பூமியை பாக்குற மாதிரி பண்ணு கொஞ்சம்.
சரி விடுங்க, இறக்கி கீழே வச்சுக்கோ.
எங்க என்னடி இப்பவே பிள்ளைங்க சொன்னது கேக்குது உள்ள இருந்துட்டு.
நம்ம பிள்ளைதான் சொல்றதை கேட்டுக்குவேன், கேட்காம இருக்க போற
என்ன நம்ம பிள்ளைங்க என்ன எனக்கு மாசமா சொல்லிட்டு இருக்கு.
சும்மா இருங்க, நம்ப முடியாது.
தாண்டி
எனக்கு ரொம்ப ஒரு டவுட் இருந்துகிட்டே தான் இருக்கு.
என்ன டவுட் இருக்குது
ஒரு சாயல் தான், நீங்க அந்த தாண்டி போறேன் தாண்டி போறேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்கல்ல, ஒரு சாயல் இப்படி பார்த்தா அப்படித்தான் தெரியுது.
தெரியுது.
உனக்குலாம் தெரியாதுமா எங்க ரகசியம். நிலக்கோட்டைக்கு போக மாட்டேன், மருங்காரி போயிருவேன்.
அடியே என்னடி பொய்க்கால் குதிரை மாதிரி வந்து நிக்கிற?
பூ மார்க்கெட்டுக்கு நான் எதுக்கு வரேன், மணப்பாறைக்கு போயிருவேன். மருங்காரி வழி அப்படியே போய் மலையில எங்க வீட்டுக்காரர் அவர் தான் இந்த பாம்பாட்டி.
அங்கிட்ட யார்கிட்ட பேசிட்டு இருக்க? உங்க வீட்டுக்காரரா? பாப்பாட்டி தான் குலோசம் சொன்ன.
ஏண்டி அதான் வச்சு கொளுத்த முடிய பாம்பு தானே, எப்படி பாம்பு உயிரோடு தெரியுது?
பாம்பு செயல்பாடு இல்லாம இருக்கு.
சரி,
வைத்தியத்தை போனேம்மா.
நாங்க வந்து பறவையை விரட்ட போறோம்.
ஆமா.
ஒன்னால முடியாது, ஒன்னால முடியவே முடியாது.
இல்லம்மா. சரி.
அதனால அங்க போய் அந்த ஓரமா போய்
ஏண்டி இல்லம்மா இல்லம்மா, ஏய் வைத்தியர்கிட்ட போய் வைத்தியர் என்ன சொன்னார் உனக்கு?
அப்படி அவர்கிட்ட ஓரமா போனதான் எனக்கு இவ்வளவு பிரச்சனை. அதான் அப்படி சொல்றேன்.
தாய்
அடி ஓரமா போயினா நீ பேசாம போய் உட்காரு, உன்னால ஆடி பாடி விளையாட முடியாது.
உட்கார்ந்துதான் இருந்தேன், டக்குன்னு படுக்க போட்டேன் பாய் பையன்.
படுக்க போட்டான்னா என்னடி பேசுற நீ?
அதுவே
என்ன நீ என்ன பொம்பளையா நீ? கொஞ்சம் கூட அடக்க ஒடுக்க உனக்கு இருந்துச்சா இல்லையா?
சொன்னேன், அடங்கிதான் இருந்துச்சு, கணக்கு பண்ணிட்டேன்.
ஏன் நீ உனக்கு வாய் இருக்குல்ல, கத்த வேண்டியதானே?
எங்க வாயத்தை அடைச்சிட்டானே எங்கிட்ட நான் கத்துறது?
ஏண்டி என்ன வச்சு அடைச்சான்?
துணியை வச்சு
துணியை எடுத்து போட்டு கத்த வேண்டியதானே?
துணி எடுக்க வரமாட்டேன்னு.
ஏமா இப்படி இருக்கிறிய? ஏதாவது சாப்பிட்டியா? தண்ணி கிண்ணி குடிச்சியா?
அதே தண்ணி கஞ்சி கஞ்சி தண்ணி எல்லாத்தையும் மொத்தமா சாப்பிட்டேன்.
கஞ்சி கிஞ்சி சாப்பிட்டியா இல்லையா?
அதான் இவ்வளவு பிரச்சனை.
இங்க பாரு, என்ன சொன்னாலும் நீ பேசிக்கிட்டே இருக்க, தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்காத, புரியுதா?
சரி. ஆ ம்
உள்ளத்தாட்சிக்கார புள்ள எப்படி இருக்கிற ஒரு கணக்கு இருக்கு. என் அண்ணே இவளுக்காக ஒரு ரெண்டு வரி பாடுவோம். எப்படி ஆடுறாங்க? ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில், ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய ஆசையில், அதில் ஆராதனை, அதில் சுக வேதனை.
ஏண்டி ஏய் இந்த புள்ள என்னத்துக்கு வாய் வழியா வந்துட போது புள்ள பாத்துக்க.
ஏடி கலாணி சிரிக்கி ஏடி போதும். ஏடி உன்னைய பார்த்து விவரம் இல்லாத பொம்பளை புள்ளைய மாசமா இருக்கு, இப்படி பண்ணா என்னடி பண்ணுவேனே?
எங்க ஒரு ஒம்பளை பிள்ளைங்க நம்ம ஜாலி தான், நம்மளாம் ஜாலியா கொண்டாட வேண்டியது. நம்ம நாடகம் கூட்டம் இருக்குதா கலாரமா கொண்டாடுறோம், அவ்வளவுதான்.
தேகம் எங்கும் தேரோடுது, காமன் அவள் தேரோடுது.
இவள் தேகம் ராசாத்தி தேகம்.
வேகம் வேகம் வேகம்.
ஏய், அது என்னடி புள்ளையா, அது பாலா, என்னடி அது? ஏண்டி அது என்ன எதுக்கு மண்டை கொண்டு வர, மண்டையில இருந்து கீழே கொண்டு வர்ற?
யாரும் ரசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரே நாள்ல இல்ல, ஒரு நிமிஷத்துல.
அவருக்கு அந்த யோசனை.
ஏன் படத்துல 3 மணி நேரத்துல குழந்தை வந்து பேர் என்ன ஆகிடுறாங்க, தாத்தா ஆயிடுறாங்க.
என்ன சொல்றா? என்ன சொல்றா?
ஆனா 10 மாதம் என்ன சுமந்து
என்னடி அது மண்டையில இருந்து எல்லாம் கண்டுபிடிச்சு முடிஞ்சு போச்சு.
மண்டையை கழட்டிட்டு
முகரைய பாரு.
என்ன ரூமுக்குள்ள என்ன இல்லை?
திருப்பி மாட்டி திருப்பி மாட்டு.
திருப்பி மாட்டேன் மாமா.
ஏய்
முடிய திருப்பி.
ஆமா, இந்த
ஏய், எங்கடி புள்ளைய எங்க திரும்ப?
என்ன மாமா,
என்னடி இது கோயில் யானைக்கு மூலம் தந்த மாதிரி?
கோயில் எனக்கு மூலம் தெரியல மாதிரியா?
ஏ ஆளு வருது உனக்கு.
எங்க
கையில பிடிச்சிக்கிட்டே வர்றாரு.
எவ்வளவு ஊர் சுத்தி பிறந்தேன் போல, சுத்தி சுத்தியே வர்றேம்மா, என்னன்னு தெரியல, வரவே மாட்டேங்குது.
ஆனா ஒண்ணு மட்டும் எனக்கு தெரியுது.
என்ன
என்ன தெரியுமா? இந்த புள்ளைய கொண்டு விட்டு நீ கொலைக்கேசுல உள்ள போக போற.
போக மாட்டேன், உனக்கு ராஜா இருக்குதா?
வயிற்று ஏண்டி அவ்வளவு பறவைகள் சேரும் கூட்டங்களே கட்டிட கவனிக்க பாருங்கள். பறவைகள் சேரும் கூட்டங்களே கட்டிட கவனிக்க பாருங்கள்.
ஏய், என்னடி இது புள்ளைய உடைச்சுனா முட்டை போட்டு வச்சிருக்கிற?
ஏய், உன் மேல எனக்கு சந்தேகமா இருக்கு.
என்னது?